Enitha Fashionsல இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஆடி ஆஃபரில் உள்ளது தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்டோன் அட்டிகை 550ல் வர்றது. இன்றைக்கி வந்து 450 மட்டும்தான் நம்மக்கிட்ட. ஸோ யாருக்கு எது பிடிச்சிருக்கோ வாட்ஸ்அப்புக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஐம்பொன் இதோட விலை வந்து 250 ரூபா. இந்த கம்மலோட விலை 250 ரூபா. ஐம்பொன் பிளேட்டிங் சேர்ந்த கம்மல், கவரிங் கிடையாது. 80 ரூபா வரும் இந்த கம்மலோட விலை. ஸோ யாருக்கு எது பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. 150 வரும் இந்த கம்மலோட விலை. ஹோல்சேல் ப்ரைஸில் தான் நம்ம எல்லாத்தையுமே கொடுத்துட்ருக்கோம். வெளியே கவரிங் ஐட்டமே என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னுங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இதெல்லாம் வந்து ஐம்பொன் கம்மல், கவரிங் கிடையாது. இதோட விலை 250 ரூபா வரும். சிங்கிள் பீஸ்னாலும் பரவாயில்ல, ஆன்லைன் டெலிவரி உண்டு நம்மக்கிட்ட. ஸோ யாருக்கு எது பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இது வந்து 150 ரூபா வரும்.
இந்த ஜிமிக்கியோட விலையும் 150 ரூபா வரும். 140 ரூபா இந்த கம்மலோட விலை. இது வந்து பூத்தோடு பெரியவங்க போடுற மாதிரி உள்ள டைப்பு 200 ரூபா வரும். 200 மட்டும்தான். ஐம்பொன் கம்மல். வளையல் வந்து நம்மக்கிட்ட வந்து 4 வளையல் 150 ரூபா வரும். இது வந்து 24 சைஸில் உள்ளது. இன்றைக்கி இப்படி 150 ரூபா விலையில இருக்க வளையல் வந்து நம்ம வந்து ஒரு காம்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஒரு பாக்ஸ் வளையலும் இந்த மாதிரி செயினும் சேர்த்து பாருங்கள். இந்த மாதிரி வளையலும் கொடி மாடல் செயினும் இது ரெண்டும் சேர்த்து 250 ரூபா காம்போ ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பேங்கிள் மட்டும்தான் 150 ரூபா வரும். 24, 26, 28 3 சைஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
லோட்டஸ் மாடல் செயின் வந்து 250 ரூபா வரும். இந்த மாதிரி கொடி பேட்டர்னில் உள்ள செயின் வந்து 200 ரூபா. இந்த மாதிரி செயின் 200. இந்த மாதிரி பால் முகப்பு செயின் வந்து நம்மக்கிட்ட வந்து 380 வரும். 550யில் கொடுத்த செயின் இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட வெறும் 350 ரூபா மட்டும்தான். ஆடி ஆஃபரில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி செயின்லாம் 6 மந்த் கேரண்டியோட 250க்கு கொடுத்த செயின் இன்றைக்கி 200 மட்டும்தான். அதே மாதிரி காது மாட்டல் இதெல்லாம் நம்ம வந்து 120க்கு கொடுத்துட்டு இருந்தது இன்றைக்கி வெறும் 60 ரூபா மட்டும்தான்.